Hello all, good evening friends. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் பூஜை வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனல் Sarithavinu lifestyle. இதில் பார்த்திங்கன்னா என்னோடய healthy lifestyle routine plus gardening பூஜை வீடியோ அந்த மாதிரி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சாமிக்கு வந்து பூஜை வைக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா வீட்டில் நிறைய பிச்சி செடி, ரோஜா பூ செடி அந்த மாதிரி நிற்கும். அதில் ஒத்த ஒத்த பூ பூக்கும். அது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பூஜைக்காண்டி எடுத்துருவோம். இந்த ரோஸ் கலர் செம்பருத்தி கூட எங்கள் வீட்டில் உள்ள பூ தான். இப்போ அந்த பூக்கள் வந்து ரொம்ப காணாது. அதனால தான் வெளியே இருந்து நம்ம வாங்கி அலங்காரம் பண்ணியிருக்கோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பூ வாங்கி இல்லை நம்ம வீட்டில் உள்ள பூக்களை எடுத்து நம்ம கையாலே தொடுத்து சாமிக்கு போட்டு அலங்கரித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம மனசுக்கே வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதை பார்க்கும்போது திருவிளக்கில் பார்த்திங்கன்னா ஒரு முகமாக நம்ம விளக்கு ஏற்றக்கூடாது. அதனால் திருவிளக்கில் ரெண்டு தீபம் ஏற்றிருக்கிறோம். அப்புறம் பக்கத்தில் குட்டியாக ஒரு தீபம் இருக்குல்ல, அது வந்து குபேர விளக்கு. அப்புறம் முருகர்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விளக்கு வச்சுருக்குறோம். வீட்டுக்குள்ளே வந்து தீபம் ஏற்றினோடனே பார்த்திங்கன்னா மங்களகரமான ஒரு வெளிச்சம் வந்துச்சு. லைட்டு போட்டாலாம் பார்த்திங்கன்னா இந்த வெளிச்சம் வராது. அந்த நேரம் பார்த்து கரண்ட் வேறு இல்லை. இன்வெர்ட்டர் லைனில் தான் ஒரே ஒரு லைட்டு போட்டிருந்துச்சு. அதனால் அந்த விளக்கு அந்த விளக்கோட தீபத்தோட ஒளியில் அந்த விளக்கையும் முருகர் ஃபோட்டோவையும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மனசுக்கு அப்படி ஒரு நிறைவாக இருந்துச்சு. எந்த ஒரு வீட்டில் தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறாங்களோ அங்கே பார்த்திங்கன்னா தெய்வ அருள், தெய்வ கடாட்சம் வந்து நிறைஞ்சி இருக்கும். அந்த வீட்டில் எந்த குறையுமே வராது. எந்த ஒரு எதிர்மறை ஆற்றல்களும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காது. நம்ம சீதேவி வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கனாலே நம்ம வீட்டுக்குள்ளே வந்து மூதேவி எங்கேயாவது இருந்தால் அவங்க வந்து வெளியே போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க பழமொழியாட்டு. அதே மாதிரி தான் நாள்தோறும் விளக்கேற்றி சாமி கும்பிட முடியலை அப்படின்னாலும் செவ்வாய் வெள்ளியாவது நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது நம்ம வீட்டில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே நேர்மறை ஆற்றல்கள், நேர்மறை எண்ணங்கள் தான் நிறைஞ்சி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவரோர் குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
அப்புறம் நம்ம எல்லோரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோயில்லையும் போய் நம்ம ஒவ்வொரு வழிபாடு பண்ணுவோம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவோம், அம்மன் கோயிலுக்கு போவோம், பல தெய்வங்களை நம்ம வந்து வழிபாடு பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் நம்ம வழிபாடு பண்ணி நம்மளுக்கு எல்லா தெய்வங்களும் தரக்கூடிய வரத்தை வந்து நம்மக்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்து நம்மளுக்கு தரணும் அப்படின்னா நம்மளோட குலதெய்வம் முடி நினச்சாதான் நம்மளுக்கு வந்து அது கிடைக்கும். நம்மளுக்கு எல்லா நன்மைகளையும் செய்யக்கூடியது நம்மளோட குலதெய்வம் மட்டும்தான். எல்லாரும் பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடாக இருக்கும் எல்லாத்துக்குமே. குலதெய்வம் யாரென்று தெரியாமல் இருக்கும்போது நம்ம வந்து முருகப்பெருமானை குலதெய்வமாக நினச்சி நம்ம வழிபாடு செய்யலாம். அவர் நம்மளுக்கு எல்லா நன்மைகளையும் அருளக்கூடிய தமிழ் கடவுள். நாங்கள் பார்த்திங்கன்னா ஐயாவழி நாராயணரை கும்பிடக்கூடியவங்க. ஆனால் நான் முருகப்பெருமான் மீது அளவற்ற ஒரு அன்பு காரணமாக முருகப்பெருமானோட ஃபோட்டோ மட்டும்தான் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இதுவரை சாமி ஃபோட்டோ அப்படின்னு வாங்கினது அவரோட ஃபோட்டோ மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சஷ்டிக்கு நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபோட்டோ வாங்கி வச்சு நாங்கள் வந்து விரதம் இருக்க ஆரம்பித்தோம். அப்புறம் அதுலேருந்தே இந்த தொடர்ந்து பூஜை மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். ஆறுமுகனை வேண்டினும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். ஒவ்வொரு நாளும் நம்ம தொடர்ந்து முருகப்பெருமானை கும்பிட்டுட்டே வரும்போது நம்ம வாழ்க்கையில் இறக்கங்கிறதே இருக்காது, தொடர்ந்து ஒரு ஏற்றமாக தான் இருக்கும். ஆனால் அது நம்மளுக்கு வந்து தெரியாமலே இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் தொடர்ந்து இந்த வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கும். ஆனால் எதுவுமே நடந்தது மாதிரி இருக்காது. ஆனால் நீங்கள் அந்த வருஷம் கழிஞ்சு பார்க்கும்போது நான் இது நடக்காதுன்னு நினச்சேனே, இந்த விஷயம் எனக்கு எப்படி நடந்துச்சு, இது எனக்கு கிடைக்காதுன்னு நினச்சேனே, இது எனக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியமாக திரும்பி பார்ப்பீங்க. அந்த மாதிரி எங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய அதிசயங்கள் வந்து நடந்திருக்கு முருகப்பெருமானோட அருளால். அப்புறம் ஃபஸ்ட்டு தீபாராதனை வந்து பிள்ளையாருக்கு தான். இது வந்து ஒரு குட்டி பிள்ளையார் சிலை, அவருக்கு ஃபஸ்ட்டு தீபாராதனை கொடுத்தாச்சு. அப்புறம் நம்ம சாமிக்கு வைக்கக்கூடிய பிரசாதம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மரத்தில் காய்க்கக்கூடிய கொய்யாப்பழம், அப்புறம் மா மாதுளை, நம்ம வீட்டு தோட்டத்தில் விளையக்கூடிய வாழைப்பழம், இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வந்து சாமிக்கு வச்சு படைப்போம். இப்போது சிறுபயிறு, கொண்டக்கடலை அந்த மாதிரி வீட்டில் நம்ம சாதம் யூஸ் பண்ணுவோம்ல, அதே தான் சாமிக்கு நம்மளால் முடிஞ்சது எதை எதையாவது படைச்சி நம்ம கும்பிடும்போது நம்மளுக்கும் ஒரு மனசுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த கேலண்டரில் இருக்கக்கூடிய சாஸ்தா சாமிக்கு காணிச்சிட்டு, மூணாவது அந்த ஜன்னலில் ஒரு குட்டி லட்சுமி சிலை வச்சுருக்கோம், அந்த சாமிக்கு வந்து தீபாராதனை காமிச்சிடலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட திருவிளக்குக்கு தீபாராதனை காமிச்சிடலாம். அப்புறம் நம்ம முருகப்பெருமானுக்கு தீபாராதனை காட்டும்போது இந்த மந்திரத்தை படித்தா ரொம்ப நல்லது. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த மந்திரம் எதுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வருமானம் இல்லாமல் வறுமையினால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா முருகப்பெருமான் முன்னாடி இந்த மந்திரத்தை படிக்கும்போது அந்த வீட்டில் கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சி அவங்களோட வருமானம் பெருகி வரும். இன் மற்றபடி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கும் படிப்பு வராத பிள்ளைங்க யாராவது இருந்தாங்கன்னா தொடர்ந்து இந்த மந்திரத்தை அந்த பிள்ளைங்க படிக்கும்போது குருவாய் வந்து அவருக்கு அவர் வந்து குழந்தைக்கு ஞானத்தை கொடுத்து அந்த குழந்தை வந்து மேலே அறிவாளியாக வர்றதுக்கு அவர் வந்து துணை நிற்பார். இந்த மந்திரத்தை நம்ம நினச்சி எப்படி படிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் நம்மளுக்கு அருள் செய்வார். நம்மளோட சேனல் Sarithavinu lifestyle. இந்த சேனலில் பார்த்திங்கன்னா ஹெல்த்தி ரெசிபீஸ், பூஜை வீடியோ, கார்டனிங் எல்லாமே வரும். ஆனால் இப்போது எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால ரெசிபீஸ் வீடியோலாம் வந்து போட முடியல. மற்றபடி பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய பூஜை வீடியோஸில் நம்ம முருகப்பெருமான் எங்கள் வாழ்க்கையில் என்னென்ன அருள் செஞ்சார், அதிசயங்கள் செஞ்சார் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நான் இனி ஷேர் பண்ணுவேன். நம்மளோட சேனல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Take care, bye friends.